Welcome to my channel. இப்போ நம்ம விளக்கு தீப ஒளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தீபம் ஏற்றும்போது நல்லா சுடர் விட்டு பிரகாசமாக எரியுதான்னு நம்ம பார்க்கணும். அதை சுற்றி கோல்டன் கலரில் நல்ல ஒரு கோடு மாதிரி வரும். அப்புறம் வீட்டு வாசலில் ரெண்டு பக்கமும் விளக்கு வைக்கணும், காலையிலையும் மாலையிலையும். இதை நாம் கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கணும். இந்துக்கள் அனைவரும் இந்த விளக்கேற்றும் முறையை செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் விளக்கேற்றுறதுனால நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் வராது, நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் வரும். அப்புறம் தீய சக்திகள் உள்ளே வராது. நம்மளுடைய குலதெய்வம் ஆசீர்வாதம் பண்ணும் நமக்கு. கெட்ட சக்திகள் அப்படியே திரும்பி போயிடும் வாசல்லையே. அதனால் வீட்டு வாசலில் எப்பொழுதுமே இரண்டு விளக்குகள் வைக்கணும், இரண்டு பக்கமும். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு வீட்டில் ஏற்றி வைக்கணும் எப்பொழுதும். இதையெல்லாம் வெள்ளி செவ்வாய் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள்லேயும் நாம் செய்யணும். அப்படி செய்யும்போது மகாலட்சுமியோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.